கருங்கூர் திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு ஏழு ஒன்று பெயர் வி விஐபி படிப்பு பி இ அண்ட் எம் எஸ் வயது முப்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் சாத்தந்தே குலம் சுத்த ஜாதகம் மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் தொழில் விவரம் சாப்ட்வேர் பணியிடம் அமெரிக்கா மாத வருமானம் ஆறு லட்சம் விவரம் முப்பது ஏக்கர் தோட்டம் பத்து ஏக்கர் டார்ஸ் வீடு மற்றும் தொழில் எதிர்பார்ப்பு சமதகுதி மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது

மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி